தமிழ் மொழியே என வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்திட வளர்மொழி வாழியவே என இளமதியாக வளரும் என் தமிழ் தாயை வாழ்த்தி வணங்கி அவையோருக்கு என் அன்பான வணக்கங்களை கூறி எனதுரையை துவங்குகிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ எல்லா உயிரும் இன்பம் எய்துக. தலைப்பு எங்கேனும் வாக்காகுமா என்ன? ஆகுமே. ஆம், முதலில் இன்பம் எனும் வசன கவிதை இயற்றிய யுகப்பெரும் கவிஞனை பற்றி சிறு சொல்லாடல்களுடன் தொடங்குவோம். பாரத நாட்டின் புண்ணிய மேலிட்டாலும் தென்னாட்டில் தென்பகுதியில் தோன்றிய தெள்ளுத் தமிழன் பாரதி தமிழனுக்கு மட்டும் சொந்தக்காரன் அல்ல, எல்லா உலக மக்களுக்கும் இரத்த உரித்துக்காரன். அடிமையும் மிடிமையும் மிஞ்சி நிற்கும் மக்களுக்கு விடிவை தேடும் உணர்வூட்டிய மா கவிஞர் பாரதி. அவர் பிறந்து நூறாண்டுகள் முடிந்து விட்டதாயினும் அவரது கவிதைகள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேலும் வான் புகழ் கொண்டு வாழும் என்றோ. புலமை மிக்க பெருந்தகையாளரும் இந்நாட்டில் வறுமை துன்பத்தை அனுபவித்ததுண்டு. புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி உயிர் அள வந்த போதும் அஞ்சே என வாழ்வில் நெறியினை கடைபிடித்த பாரதிக்கு அத்துன்பமும் தூசுதான். பாரதிக்கு தேவையாயிருந்தது பல்வகை உணவா என்ன? இல்லை இல்லை, அவருக்கு தேவை மூன்றே பொருட்கள்: தனிமை, காகிதம், இன்னொன்று எழுதுகோல். இம்மும்மூர்த்திகளும் சேர்ந்திடுமானால் முத்தமிழும் என் முன்னறி புலவன் நாவில் பயின்று வந்திடுமே. ஓர் சுவையான இனிய நிகழ்வை கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு நாள் பாரதியின் மனைவி செல்லம்மா பாரதி தன் நண்பர்களுடன் உரையாடி கொண்டிருக்கும் போது அரிசி இல்லையே என்று வினவினாராம். சற்று தொலைவில் சென்று பாரதி அரிசி இல்லை என்று மற்றவர்கள் முன் கூறக்கூடாதம்மா, அகரம் நிகரம் என கூற வேண்டும் என்று உரைத்தாராம். காட்சி எனும் தலைப்பில் முதல் கிளையாக இன்பம் எனும் தலைப்பை எடுத்துரைக்கும் பாரதி தன் சிறு பிள்ளை பிராயத்திலேயே பள்ளி பலகையையும் ஏட்டு சுவடிகளையும் தெருத்திண்ணையில் விட்டுவிட்டு இயற்கை அன்னையின் காட்சி நிறைந்த சோலைகளிலும் நீர்த்தடங்களிலும் ஆனந்தித்து உல்லாசமாக வீடு திரும்புவாராம். அது மட்டுமா, தன் நண்பர்களுடன் இருக்கையில் அவர்களே சிறிதும் எதிர்பார்க்காதவாறு திடீரென வரக்கவியாகி அருமையான இனிய பதங்களை பாடுவதும் இன்பம் மேலிட்டால் ஆடுவதும் கூட உண்டாம். தம் வசன கவிதையில் எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க்க, அமுதம் எப்போதும் இன்பமாகுக, தான் வாழ்க என முன்னறி புலவன் எல்லா உயிரும் எனில் எந்தெந்த உயிர்? இறைவன் படைத்த அனைத்து உயிர்களும் இதில் அடக்கம், அந்த இறைவனும் இதில் அடக்கம். இவ்வுலகம் இனியது, இதிலுள்ள வான் இடிமையுடைத்து, காற்றும் இனிது, தீ இனிது, நீர் இனிது, நிலம் இனிது, ஞாயிறு நன்று திங்களும் நன்று, வானத்து சுடர்கள் எல்லாம் மிக இனியன, உலகமும் மரமும் செடியும் கொடியும் காயும் கனியும் இனியன, காடுகள் நன்று, மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, பறவைகள் இனியன, மனிதர்கள் எல்லாம் மிக இனியர். ஆண் நன்று, பெண் இனிது, குழந்தை இன்பம், இளமை இனிது, முதுமை நன்று, உயிர் நன்று, சாதல் இனிது. உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இன்பத்தை அடைய வேண்டும் என்ற அவரது ஆழமான ஆசையையும் அவ்வுயிர் ஆரோக்கியமாய் நோயின்றி வாழ வேண்டும் என்ற வாழ்த்தினையும் வெளிப்படுத்தி இக்கவிதை அமைந்துள்ளது. இது வள்ளலாரின் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க என்ற கொள்கைக்கும் பொய்யா புலவரின் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாக்கியத்திற்கும் இணையானதுதான் என்றோ? சரி, அனைத்து உயிரினங்களும் இன்புற்று வாழ நாம் என்ன செய்ய வேண்டும்? வேறென்ன, சிறிது அன்பு, கொஞ்சம் கருணை தான். நீங்கள் என்னை கேட்கலாம், நாமே பல இன்னல்களுக்கு மத்தியில் இருக்கும் போது பிற உயிர்களை வாழ்த்துவது என்பது சாத்தியமானதா என்று. இதைத்தான் நானும் மானசீகமாக அந்த முண்டாசு கவிஞனை பார்த்து கேட்டேன். அதற்கு எனக்கு என்ன பதில் கிடைத்தது தெரியுமா? அட முட்டாளே முட்டாளே, எல்லா உயிர் என்று சொன்னால் நீயும் அதில் சேர்ந்துதானே. சரி, நம் தலைப்பினை ஆராய்ந்து பார்த்து விடுவோமே. எல்லா உயிரும் இன்பம் எய்துக என்ற பதங்களை எடுத்து கையாள்கிறோம். இதில் எய்து என்பது நிகழ்கால வினையெச்சம், எய்துக என்பது வியங்கோள் வினைமுற்று. இதன் மூலம் பாரதி நமக்கு கூற வருவது என்ன தெரியுமா? எல்லா உயிரும் இன்பம் எய்துக என்று கூறும்போது வாழ்த்து பெறுபவர்களில் தானும் ஒன்றாகிறார். எல்லா உயிரும் இன்பம் எய்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சிறிது கடினமானதுதான். நம்மை போல் பிற உயிர்களையும் நினைக்க வேண்டும். யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட நம்மால் பிறருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைக்க வேண்டும். பகுத்துண்டு பல்லுயிரோ முதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்றோ இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்து கொண்டு வாழ்தலை விட அதற்கு ஈடானது வேறில்லை அல்லவா? இவ்வுலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, அனைத்து விதமான உயிரினங்களுக்கும் ஆனது. பறவைகளும் மலர்களும் பூக்களும் பூச்சிகளையும் கூட ரசிக்க பழகிக் கொள்ளுங்கள். அதன் பசிப்பிணியை நீக்க கற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பாரதி பிறந்து வந்து கவி பாடுவானோ என்னவோ தெரியாது. இங்கிருக்கும் அனைவரது இதயங்களிலும் ஏராளமான பாரதிகள் குடியிருந்து கோலோச்சினால் அதுவே போதுமானது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என் நாவில் பயின்றருளும் தமிழை வாழ்த்தி, தமிழ் தானே என படிக்காமல் தமிழ் தேனே என படிக்க வைக்கும் என் தமிழ் ஆசிரியை வாழ்த்தி வணங்கி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.